பாதி முடி பாதி முடியல.
ஓ,
நம்ம
இப்ப இப்ப உங்களுக்கு இருக்கிற முடியல, அதுக்கப்புறம் Praise God, praise God.
ஆமா ஆமா குரோத் ஆனந்தா. ஆமா, முன்ன விட இப்ப நான் ஸ்டைலா தான் இருக்கிறேன்.
Okay okay, ஸ்டைலா இருக்கிறீங்க. இப்ப நம்ம அண்ணன்ட்ட பேச போறோம். அதாவது அவங்களுடைய கணவர்கிட்ட நம்ம கேட்க போறோம். ஆஹ் இப்ப அண்ணன் வருவாங்க. வாங்கண்ணே, வாங்க. பிரைஸ் லார்ட், பிரைஸ் அண்ணே, வாங்க. உங்களையும் பாக்குறதுல ரொம்ப சந்தோஷம்ண்ணே.
கண்டிப்பா
ஆமா, இவ்வளவு நேரம் அக்கா அவங்களுடைய சாட்சிகளை பகிர்ந்து கொண்டாங்க. நீங்க அவங்களுடைய லைஃப்ல ஒரு முக்கியமானவங்க, ஆஹ் எல்லா இன்பத்திலையும் துன்பத்திலையும் கூடவே இருக்கிறவங்க. ஸோ அந் அந்த வேதனைகளை நீங்களும் பேர் பண்ணியிருப்பீங்க. ஸோ உங்களுடைய பாதைகள் எப்படி இருந்தது அக்கா? அப்படிப்பட்ட பலவீனத்துல போகும்போது உங்களுடைய இருதயம், உங்களுடைய மனசு, உங்களுடைய கஷ்டங்கள், அதை நீங்க ஷேர் பண்ணுங்க. அது நிச்சயமா பாக்குறவங்களுக்கு அது பலன் உள்ளதா இருக்கும்.
கண்டிப்பா அது ரொம்ப கஷ்டத்தின் பாதையில தான் போனேன்னு சொல்ல முடியும். ஏன்னா அப்படி நாங்கள் போய் டெஸ்ட்டு போய் கொடுத்துட்டு அது கன்ஃபார்ம் அப்படின்னு சொன்னோன்னே ரொம்ப ஒரு என்ன சொல்றதுன்னா தாங்க முடியாத ஒரு அழு அழுகையே வந்துடுது, அழுகையே வந்துருச்சு, அழுகையே வந்துருச்சு, தாங்க முடியாத ஒரு சூழ்நிலை.
வேதனை, அழுகையே வந்துச்சு.
எனக்குள்ள ஒரு சின்ன கேள்வி, ஏன் இப்படி அனுமதிக்கப்படுது, நம்ம கர்த்தருக்காக தானே இருக்கோம், ஆஹ் கர்த்தருடைய வழியில நடக்கிறோம் அப்படின்னு ஒரு சில ஒரு சில கேள்வி, மனுஷிகத்துல ஒரு சில கேள்விகள்லாம் எனக்குள்ள வந்தது.
ஓகே, கண்டிப்பா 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 கண்டிப்பா.
வந்தாலும் ஆஹ் ஆனாலும் கர்த்தர் வந்து சில காரியங்களை வந்து அவருடைய சித்தத்தின்படி தான் அனுமதிக்கிறாரு அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் உள்ளர இருந்தாலும் ஒரு ஒரு வகையில எனக்கு ஒரு மனுஷிகத்துல போராட்டம் இருந்தது.
பிரைஸ் போராட்டம். ம்,
இருந்தாலும் அதை மேற்கொள்றது கொஞ்சம் நான் கஷ்டப்பட்டேன். நான் ஆமா கஷ்டப்பட்டேன்.
கஷ்டப்பட்டீங்க. ஆ, கண்டிப்பா
இது ஏன்னா ஏன்னா ரொம்ப அதிக அன்பு இருக்கும்போது அதை நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியாது. சில காரியங்கள், ஆபத்து, சில பிரச்சனைகள் அப்படிங்கும்போது அதை ஏற்றுக்கொள்ள முடியாது இல்லையா?
ஏற்றுக்கொள்ள முடியாது. கண்டிப்பா.
அதே சூழ்நிலை நான் கடந்து வரும்போது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியல. அதான் உண்மை. அதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியல, என்னால் தாங்கிக் கொள்ளவும் முடியல. அப்ப நிச்சயமா நம்ம அவர்கிட்ட தான் கேள்வி கேட்டு ஆகணும் அப்படிங்கும்போது கர்த்தர்ட்ட தான் சில கேள்விகளை நான் கேட்க வேண்டியதா இருந்தது.
ஓ,
அப்புறமேல வந்து கர்த்தருடைய வார்த்தை என்னை பலப்படுத்துச்சு.
ஓகே ஓகே
இருந்தாலும் இந்த பாதையின் வழியா நம்ம கடந்து வரணும்னு சொல்லி அந்த பாதைகளை நாங்கள் கடந்து வந்தோம்.
ஓகே.
ஆனாலும் நான் பயந்த அளவுக்கு என் மனைவி ரொம்ப பயப்படல.
ஓ, உங்களை விட அவங்க ஸ்ட்ராங்கா இருந்தாங்க.
ஆமா, ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. அதான் உண்மை.
பிரைஸ்
ஆமா, ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. ஸ்ட்ராங்கா இருந்து, ஏன்னா நிச்சயமா அவங்க என்ன சொன்னாங்க, நான் கூட நெகட்டிவா சில கேள்விகள் கேட்கும்போது இல்லை, கர்த்தர் நிச்சயமா நமக்கு ஒரு துயரத்தை அனுமதிச்சிருக்க மாட்டாரு, கர்த்தர் அனுமதிச்சாருன்னா நிச்சயமா ஏதோ ஒரு நோக்கம் இருக்கும்.
ம் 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 ம்
அப்ப இந்த பாதையில நம்ம கடந்து வரணுங்கிறது ஒரு சித்தம், நம்ம ஒப்பு கொடுத்து தான் ஆகணும்.
ஓகே.
நமக்கு விருப்பம் இருக்கோ இல்லையோ நம்ம ஒப்பு கொடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்துட்டாங்க.
ஆ, ஓகே.
வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்குள்ளே ஒரு பெரிய மாற்றம் வந்துச்சு.
ஓ ஓ,
ஓ, அவங்களுக்குள்ளே உள்ள விசுவாசம் இருக்கும்போது நான் ஏன் அவிசுவாசமா இருக்கணும்?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ வந்து என்னை என்னை பலப்படுத்துச்சு அந்த வார்த்தை.
ஓ ஓ,
பலப்படுத்தும் போது ஓ ரைட், இந்த இதுதான் பாதை, இந்த பாதையில நம்ம போகணும் அப்படின்னு நாங்கள் டிசைட் பண்ணிட்டோம். அந்த பாதையில டிசைட் பண்ணிட்டு நாங்கள் கடந்து போகும்போது ஆஸ்பத்திரிக்கு எங்கே போகிறதுன்னு டிசைட் பண்ணும்போது சிஎம்சி அப்படின்னு சொல்லி ஒரு எல்லா கன்க்ளூஷனும் வந்துச்சு.
பிரைஸ் god. வந்து
அது ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு நாங்கள் முத முறையாக வேலூர் போகிறோம், சிஎம்சி போகிறோம். இது வரைக்கும் பார்த்ததில்ல.
ம்
அங்கே அந்த ஹாஸ்பிட்டலில் போயிட்டு நிறைய பாடுகள், ஏன்னா ரொம்ப கூட்டமா இருக்கும், எல்லாத்துக்குமே கியூல நிக்கணுங்கும் போது அதுதான் என்னை ரொம்ப வேதனைப்படுத்துச்சு.
ஆமா. ஓகே. ஓ ஓ ஓ
வியாதியினுடைய வேதனையோட அந்த வேதனை என்னை ரொம்ப கியூல நிக்கிறது, நேர விரயங்கள் எல்லாத்துக்கும் அதிகமா போய் வந்து காத்திருக்க வேண்டியதா இருந்தது.
அந்த கியூல நிக்கிறது ரொம்ப நேர நேர விரயங்கள், ஓ ஓ ஓ
காத்திருக்க வேண்டியது அதுவுமே வந்து எங்களுக்கு என்ன புரிஞ்சிச்சு. அப்ப என் ஒய்ஃப் சொல்ற வார்த்தை, கர்த்தருடைய சமூகத்துல இவ்வளவு நேரம் நம்ம காத்திருக்கோமா, காத்திருந்தா இங்க காத்திருக்க வேண்டியது இல்லை இல்ல அப்படிங்கிற வார்த்தை வந்துச்சு.
ஸ்தோத்திரம்.
அதுவுமே எனக்கு ஒரு கேள்வியா மாறுனுச்சு.
ஓ ஓ
அப்ப நம்ம கர்த்தருடைய சமூகத்துல இவ்வளவு நேரம் காத்திருந்தோம்னா இந்த இடத்துக்கு நம்ம வந்திருக்க மாட்டோம். அப்ப அதுவும் நமக்கு ஒரு பாடம் நான் எடுத்துக்கிட்டேன்.
ஓ ஓ அந்த ஒவ்வொரு விஷயத்திலயும் ஆண்டவர் உங்களோட பேசுறாரு.
ஆ ஆமா ஆமா நிச்சயமா நிச்சயமா. இப்ப இருக்கிற சிஎம்சி இந்த அளவுக்கு கூட்டம் இல்ல. இப்ப என்ன புது சிஎம்சின்னு கட்டி பிரிச்சுட்டாங்க.
ஓஹோ ஓகே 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 ஓகே.
அப்ப நாங்க போற நேரத்துல இந்த புது சிஎம்சி கிடையாது, பழைய சிஎம்சி தான்.
ஓ
ஒரு நாளைக்கு மோர் தேன் லேக் அந்த அளவுக்கு அங்க வந்து மக்கள் வர்றாங்க.
மக்கள் வந்துகிட்டே இருப்பாங்க.
அப்படி ஒரு சூழ்நிலையில தான் நாங்க போனோம்.
ஓகே ஓகே.
இன்னைக்கு அந்த அளவுக்கு இல்லை.
இல்ல ஆ சரி சரி சரி.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில போகும்போது அது ரொம்ப கஷ்டம், எல்லாத்துக்கும் கஷ்டம்.
ஓகே.
ஒரு ஒரு சின்ன ஒரு விஷயம், ஒரு போய் ஒரு கேண்டீன்ல போய் என்ன வாங்குறனாலும் கஷ்டம், ஒரு டாக்டர்கிட்ட போனாலும் கஷ்டம், ஒரு டேப்லெட் வாங்கினா கூட கஷ்டம்.
ஓ
எல்லாத்துக்குமே மணிக்கணக்கில் நிற்க வேண்டியதா இருந்துச்சு. அது என்னை ரொம்ப யோசிக்க வச்சுச்சு. அப்ப வந்து நான் கர்த்தர்கிட்ட போய் கேட்டேன், ஏன் வந்து நான் காத்திருக்காத என்னுடைய தப்பு தான், நான் காத்திருந்தா ஒரு வேளை நீங்க அனுமதிச்சிருக்க மாட்டீங்களோன்னு சொல்லி நான் என்னை இதை பண்றதுக்கு நான் கர்த்தர்கிட்ட போய் பேசேன்.
ம் ம். அப்படி. ஓ ஓ ஓ
பேசினாலும் அநேக நேரங்கள்ல எனக்கு பதில் இல்லை. கர்த்தர்ட்ட இருந்து எனக்கு எந்த பதிலுமே இல்லை.
அமை அமைதியாவே இருந்துட்டாரு.
அமைதியாகவே இருந்தாரு, அமைதியாகவே இருந்தாரு. எனக்கு அது வந்து குழப்பமா இருந்துச்சு, என்னடா கர்த்தர்ட்ட நம்ம போய் கேட்கிறோம், ஆனாலும் ஒரு பதிலுமே எனக்கு இல்லையே அப்படின்னு சொல்லி ஒரு குழப்பமா தான் இருந்தது.
ம் ம்.
ஆனாலும் ஒவ்வொரு ட்ரீட்மெண்ட்டும் வந்து நாங்கள் எதிர்பாராத விதமா கர்த்தர் நேர்த்தியா எல்லா ட்ரீட்மெண்ட்டையும் ரொம்ப சரியா செஞ்சார்.
Praise God, praise God.
அது மாதிரி தேவைகளை சந்திக்கிறதா இருக்கட்டும், நிறைய பெரிய பொருட்செலவு, பெரிய செலவு, இது வந்து அந்த தேவைகளையும் கர்த்தர் நேர்த்தியா சந்திச்சாரு.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. Praise praise God, praise God.
ஆஹ் அதே நேரத்துல ஆஹ் சரியான மருத்துவர்கிட்ட கொண்டு போனார். அதாவது அந்த நிபுணத்துவத்துல தலைமைத்துவத்துல இருக்கிற ஒரு நல்ல மருத்துவர்கிட்ட எங்களுக்கு அப்பாயின்மெண்ட், நாங்க எங்களுக்கு தெரியாது, யதார்த்தமா அவர்கிட்ட நாங்க அப்பாயின்மெண்ட் போட்டோம்.
Okay okay okay.
அவர் தான் அதோட ஹெட் அப்படின்னு அப்புறம் தான் எங்களுக்கு தெரியும்.
Red.
ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு ஆள்கிட்ட கர்த்தர் கொண்டு போனாரு.
ஓ சரி சரி சரி. Okay okay. Praise God,
அவங்க மூலமா ஒரு நல்ல சிகிச்சை கிடைக்கிறதுக்கும் தொடர்ந்து அதே போல வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்டோடைய ஹெட்டு அவங்கள்ட்ட தலைமைத்துவத்தில் இருக்கிறவங்கள்ட்டையும் கர்த்தர் கரெக்டாக கொண்டு போனார். சரியான நபர், அவங்க அவங்க பேசுற வார்த்தைகள் எங்களுக்கு ஆறுதல் படுத்துனுச்சு.
praise God, praise God. Okay
இந்த வியாதியினுடைய தன்மைகளை அவங்க சொல்லும் போது எங்களுக்கு சில விஷயங்கள் புரிஞ்சிச்சு. ஸோ இதன் மூலமா வந்து நாங்கள் சில காரியம் கற்றுக்கிட்டோம் கற்றுக்கிட்டோம் அது மட்டும் இல்லாம மற்ற வியாதியஸ்தர்களை நாங்கள் பார்க்கும்போது அங்கே அநேக ஒரு கிட்டத்தட்ட இந்த டாக்டருக்கு வந்து நாற்பத்தி ரெண்டு டாக்டர் இருக்கிறாங்க கேன்சர் மட்டும் பார்க்கறதுக்கு.
okay okay okay. அப்பா ஓ
அவங்க ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு நாளைக்கு நாற்பது பேஷண்ட் அவங்க பார்க்கணும்.
ஓ
குறைஞ்சது நாற்பது பேஷண்ட் பார்க்கணும்னா கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு என்ன ஆச்சுன்னா ஒரு பேஷண்ட்டு கேன்சர்னால மட்டும் பாதிக்கப்படுறவங்க வர்றாங்க.
ஒரு நாளைக்கு ஆயிரத்தி அறுநூறு பேஷண்ட், கேன்சர் பேஷண்ட்ஸ் பாதிக்கப்பட்டவங்க மட்டும். அப்பா
அப்ப அவங்கள பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு பாரம் உண்டானுச்சு.
okay okay.
அப்போ வந்து கேன்சர்ல பாதிக்கப்பட்டவங்களுக்கு இனிமே நம்ம ஜெபிக்கணும் அப்படிங்கிற ஒரு பாரமும் வந்துச்சு.
Praise God, praise God.
ஏன்னா எங்க நிலைமையை விட அவங்க நிலைமை ரொம்ப மோசமா இருந்துச்சு.
ஓ ஓ
அவங்க ஏன்னா அந்த வியாதியோட தன்மை அவங்கள பார்க்கும்போதே தெரியும் அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு.
okay okay.
கர்த்தர் கிருபையா அப்படி ஒரு பாதிப்பு எங்களுக்கு இல்லாதபடி கர்த்தர் பாதுகாண்டார்.
Praise God, praise God, praise God.
ஆமா, நீங்க வந்து கேட்பாங்க, உங்களுக்கு கேன்சரா உண்மையா அப்படின்னு கேட்பாங்க. உண்மை இதுதான், எங்களுக்கு அது தெரியாது.
Oh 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 oh
அவங்க கேட்கும் போதுதான் எங்களுக்கு தெரியும் அப்படிதான் இருக்குமோ நம்ம அப்படிங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்குள்ள வரும்.
okay okay okay. மற்றவங்க பார்க்கும்போது நம்ம நல்லா இருக்கிற மாதிரி ஆண்டு.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
Okay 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 okay.
அது வந்து ஏன் அப்படின்னா அதுல ரேடியோ தெரபின்னு ஒன்று கொடுப்பாங்க, ஹீமோதெரபின்னு ஒரு சிகிச்சை கொடுப்பாங்க.
ஓ ஓ
அது கொடுக்கும்போது பாதிப்புகள் பயங்கரமா இருக்கும். அந்த பாதிப்புகள் இருக்கும்போது என்ன ஆகும், அந்த ஸ்கின் டோன் எல்லாம் மாறிடும். அது கருப்பா மாறிடும்.
ஓ ஓ ஓ ஓ
ஸ்கின் டோன் அப்படின்னா பயங்கரமான கருப்பா மாறிடும், கருப்பாயிருவாங்க, பேட்ச் பேட்சா மாறிடும்.
கருப்பாயிருவாங்க. ஓகே ஓகே. ஓ அந்த அந்த வெப்பத்தின் அளவு.
ஆஹ் அந்த வெப்பம், அதிகமான வெப்பம், அதிகமான வெப்பத்தினுடைய காரணத்தினால நிறைய பாதிப்புகள் வந்து அவங்களுக்கு வரும்.
Okay okay.
ஆனா அந்த பாதிப்பு எதுவுமே ஸ்கின்ல தெரியல.
Praise God, praise God.
அந்த பாதிப்பு எதுவுமே எங்களுக்கு அது எங்களுக்கு அது புதுசுங்கனால தெரியல. மற்றவங்களை பார்க்கும்போது இவ்வளவு பாதிப்பு இருந்துச்சு. ஆனா கர்த்தர் வந்து எங்களுக்கு அந்த பாதிப்பு வெளியில நடத்தலை நடத்தலை அதான் உண்மை.
Oh oh okay okay.
ஆஹ் அந்த பாதையில நாங்கள் கடந்து வரும்போது மற்றவங்கள் மத்தியில மற்றவர்களுடைய கண்களுக்கு எங்களை ஆச்சரியமா தான் வச்சார். இந்த பாதையில நாங்க கடந்து வந்தோமா, எங்களுக்கு ஒரு வெளிப்பாடுகளை வந்து கர்த்தர் கொடுத்தாரு.
Praise God, praise God.
கொடுத்து அந்த வார்த்தைகள் மூலமா கர்த்தர் பேசினாரு.
Oh oh
பேசி ஆஹ் அடுத்து நடக்க போற ஊழியங்களை குறித்து கர்த்தர் நிறைய காரியங்களை பேசினார்.
praise God, praise God.
ஏன்னா அதுக்கு முன்னாடி ஊழியங்கள் இங்க நடந்துகிட்டு இருந்த ஊழியங்கள் எல்லாம் தடைப்பட்டு போச்சு.
ஓ, நீங்க வீட்லயே ஊழியம் செஞ்சீங்க.
ஆமா, இங்க வந்து பெண்கள் கூடுகை நடந்துச்சு.
ஓ ஓ சரி சரி சரி.
புதன்கிழமை புதன்கிழமை பெண்கள் கூடுகை நடந்துச்சு. ஒரு நாற்பத்தி ரெண்டு பேர் பெண்கள் வந்தாங்க.
நாற்பத்தி ரெண்டு பேர்.
நாற்பத்தி ரெண்டு பேர் பெண்கள் இங்க வந்தாங்க.
Praise God. ஆ
ஆப்போசிட்ல ஒரு வீடு பிடிச்சி அங்க வந்து ஸ்போக்கன் ஹிந்தி, ஸ்போக்கன் இங்கிலீஷ், ஆமா ஆமா, தையல் பயிற்சி இது நடந்துச்சு.
ஓ, தனியா நீங்க வீடு பிடிச்சு செஞ்சீங்க. Praise God,
கிட்டத்தட்ட அது எல்லாருக்கும் சேர்த்து ஒரு நூத்தி எண்பத்தி ரெண்டு பேர் வந்தாங்க.
praise God.
வாலிப பிள்ளைங்க பசங்க எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட அது ஒரு நூத்தி எண்பத்தி ரெண்டு.
ஸ்தோத்திரம். ஆ
அவங்கள சார்ந்து அவங்க வீட்டுல போய் ஊழியம் பண்ணும்போது அவங்க வீட்டுல இருக்கிற பேரண்ட்ஸ், அவங்க அம்மா அம்மாக்கள் மட்டும் இங்க வந்தாங்க.
வந்தாங்க.
புதன்கிழமை வந்தாங்க. அவங்க ஒரு நாற்பத்தி ரெண்டு பேர் வந்தாங்க.
ஓ ஓ
ஸோ இப்படி ஒரு ஊழியங்கள் நடந்துகிட்டு இருந்துச்சு. நடந்துகிட்டு இருக்கும்போது இது வந்து விஎம்எம் மினிஸ்ட்ரி இவர் எல்லாம் வந்து பார்த்தாங்க.
ஓ சரி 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 சரி.
ஸோ அப்படின்னு ஊழியங்கள் பண்ணி அதுக்கப்புறம் கொரோனா வந்துருச்சு. கொரோனா வந்ததுக்கு அப்புறம் இந்த பாதிப்பு வந்துருச்சு. இந்த பாதிப்புக்கு அப்புறம் ஊழியங்கள் வந்து செய்ய முடியல.
ஓகே ஓகே. ஓ, அது அப்படியே தடைப்பட்டு இருந்துச்சு.
யாரும் எடுத்து செய்யறதுக்கு அடுத்த லெவல்ல யாரும் இல்லை.
ஆள்.
ஏன்னா இவங்க பாதிக்கப்பட்டாங்க, இவங்களை கவனிக்க நான் போயிட்டேன், கூட இருந்து செய்யறதுக்கு யாரும் இல்லை.
ஓகே ஓகே. நீங்க இருக்கிற ஓ ஓ ஆள் ஓ
அப்படியே அந்த ஊழியங்கள் வந்து அப்படியே ஸ்டாப் ஆயிருச்சு, டோட்டலா ஸ்டாப் ஆயிருச்சு.
ஸ்டாப் ஆயிடுச்சு.
எங்களுக்கு அதை குறித்து ரொம்ப பாரம். ஸோ நம்மளால செய்ய முடியல இங்கே.
ஓகே
ஏன்னா விசாரி அங்கே இருந்தாலுமே என்ன பண்ணியிருந்தோம், விசாரிச்சுட்டே இருக்கும்போது வராங்களா, இத்தனை பேர் வந்திருக்காங்களா, இத்தனை பேர் வந்திருக்காங்களான்னு எல்லார்ட்டையும் ஃபோன்ல கேட்பாங்க. அது வந்து கேட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க, அந்த பலவீனத்தின் மத்தியில நீங்க பேசுறீங்களே பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
ஓகே ஓகே. அந்த பலவீனத்தின் மத்தியிலும் ஸ்தோத்திரம்.
அந்த பாரத்தை கர்த்தர் கொடுத்தாரு.
சரி சரி சரி. Praise God.
கொடுக்கும்போது அப்புறம் கடைசியில் அந்த ஊழியத்துல நிறைய பின்னடைவு இருந்தது. மீன்ஸ் யாரும் யாரும் இல்லை, யாரும் விசாரிக்க ஆள் இல்லை, சரியா விசாரிக்கல, சரியா நடத்தலை அப்படிங்கும்போது அந்த ஊழியத்துல ரொம்ப எங்களை கேன்சர்ல பாதிக்கப்பட்டதோட இது ரொம்ப அதிகமா பாதிச்சு.
ஓ இல்ல அப்படிங்கிறதுனால. ஓகே. ஓ
இந்த ஊழியத்தை நம்ம டோட்டலா வந்து அது வந்து என்னாச்சுன்னா ஒரு வருத்தத்தை ஏற்படுச்சு கர்த்தர் மேல.
செய்ய முடியலங்கிற ஒரு வருத்தம். ஓ
ஊழியத்தை கொடுத்தது நீங்க, இந்த ஊழியத்துல இது வரைக்கும் நடத்துனது நீங்க தான், ஆஹ் இந்த வியாதியை கொடுத்தது நீங்க தான், இந்த வியாதியில இவ்வளவு தூரம் எங்களை நடத்தி வந்தது நீங்க தான், ஏன் எங்களுக்கு இவ்வளோ ஒரு இந்த ஊழியத்தின் பாதையில இவ்வளவு பின்னடைவு எங்களுக்கு ஏற்பட்டுச்சு, ஏன் வந்து எடுத்து செய்யறதுக்கு அடுத்த ஆள் இல்லாம ஏன் போகணும், அந்த ஊழியம் ஏன் தடைப்படணும்னு சொல்லி இதுதான் எங்களுக்கு அதிக பாரமாகவும் அதிக கேள்வியாகவும் போச்சு.
ஓ ஓ ஆள் இல்லை. ஓகே. ஓ ஓ ஓ
அப்போதான் நூறு கிராமம் அந்த அவங்களும் பாதிக்கப்பட்டு அவங்க வந்தாங்க வந்திருந்தாங்க வந்து அவங்க அங்கேயே இருக்கிறனால அநேக காரியங்கள் அவங்கள்ட்ட அந்த ஊழியத்தை குறித்து ஷேர் பண்ணிக்கிறதுக்கும் அவங்க பேசுறதுக்கும் அதிக வாய்ப்பு கிடைச்சிச்சு.
ஓ வந்திருந்தாங்க. சரி சரி சரி. ஷேர் பண்ணி நல்ல ஒரு வாய்ப்பு. Praise God.
அவங்க அதுல கேட்டுதான் அவங்களுடைய புக்கில் வந்து சாட்சியை போட்டாங்க போட்டாங்க சாட்சியை போட்டாங்க.
சாட்சியை போட்டிருந்தாங்க. ஓகே ஓகே ஓகே.
போட்டுட்டு அவங்க என்ன சொன்னாங்க, எங்களை வந்து என்கரேஜ் பண்ணாங்க. ஒரு நல்ல ஒரு விஷன் கர்த்தர் கொடுத்துருக்கிறாரு, இந்த விஷனை விட்டுறாதீங்க, போய் இன்னும் வந்து நல்லா செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எங்களுக்கு சில காரியங்களை ஊழியத்தை குறித்து அந்த ஊழியத்தின் காரியங்களை குறித்து எங்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க.
ஓ Praise God,
அதுக்காக எங்களுக்காக அவங்க ஜெபம் பண்ணாங்க.
praise God.
So இதன் மூலமா என்னாச்சு அப்படின்னா, இந்த ஊழியத்துல தொய்வு இருந்தாலும் இன்னொரு சைடு எங்களுக்கு ஓகே, இது அடுத்த லெவலுக்கு நம்ம வர்றதுக்கு கர்த்தர் இந்த பாதையில நடத்துறாரு, அந்த ஊழியம் அதுதான், இதுக்கு மேல நம்ம வேற செய்யணும் அப்படிங்கிற ஒரு தாட்டுக்குள்ள நாங்க வந்தோம்.
போறதுக்காக கர்த்தர் இந்த பாதையில நம்மை கொண்டு வந்திருக்கிறார். ஓகே ஓகே.
ஏன் அப்படின்னா வியாதி மட்டும் இல்லை, இந்த வியாதியின் மூலம் கர்த்தர் நடத்துறாருங்கிற போது இந்த ஊழியத்தின் காரியங்களை குறித்து எங்களுக்கு கர்த்தர் வந்து இந்த காரியங்களை எங்களுக்கு உணர்த்திட முடியினால உணர்த்திட முடியினால நான் கத்துக்கணும், அதனால கத்துக்கணும்.
உணர்த்தின. Okay okay.
கத்துக்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் அப்புறம் சிறுவர் ஊழியங்கள் வந்து சண்டே நடந்துக்கிறது.
Praise God, praise God. ஓ
சிறுவர் ஊழியத்துல வந்து ஒரு எண்பது பேர் எண்பது பசங்களுக்கு மேல வருவாங்க சிறுவர் வீட்டுக்கு.
வீட்டுக்கு.
இங்க இதே இடத்துல நடந்துச்சு, இதே இடத்துல நடந்துச்சு.
ஓ ஓ சரி சரி சரி. ஓ
அதுவும் வந்து இவங்க அடிக்கடி, ஏன்னா இப்போ அந்த கீமோதெரப்பிங்கிறது வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக போய் கொடுத்துடணும், கொடுத்துட்டு வந்துட்டா கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்.
ஓகே. கஷ்டம் இருக்கும், பலவீனமா இருக்கும்.
ஒரு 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 வாரம் ரொம்ப பலவீனமா இருக்கும்.
Okay okay.
அப்போ அதுவும் எடுத்து யாரும் செய்யறதுக்கு ஆள் இல்லை. ஸோ அந்த ஊழியமும் தடை போயிட்டு போய் கர்த்தர் கடைசியில என்ன சொன்னார், எதுவுமே இல்லாம ஊழியங்கள் இல்லாம காத்திருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை.
ஓ ஓ ஓகே. ஓ ஓ
அப்போதான் கர்த்தர் பேசினார் வந்து தொடர்ந்து கர்த்தர் பேசியிருந்த காரியம் வந்து, நீ காத்துரு, நீ காத்துரு, நீ காத்துரு அப்படின்னு சொல்லி கர்த்தர் பேசினாரு.
ஓ okay okay
அதன் மூலமா அநேக காரியங்கள் காத்திருக்கும்போது சில காரியங்களை வந்து ரிவீல் பண்ணியிருக்கிறாரு. உன்னை கொண்டு நான் என்ன செய்வேன், எப்படி செய்வேன், என்ன செய்ய போறேன் அப்படிங்கிற காரியங்களை கர்த்தர் வந்து சொல்லியிருக்கிறாரு.
okay okay. Praise God, praise God, praise.
அது வரைக்கும் நான் வந்து பின்னடையா தான் இருந்திருந்தேன். நான் அது வரைக்கும் ஊழியத்துல வந்து அவங்க தான் முன்னாடி இருந்து செய்வாங்க.
Okay okay
ஆஹ் அது வரைக்கும் நான் பின்னடையா தான் இருந்துக்கிருந்தேன். அதன் பிறகு கர்த்தர் வந்து என்னை முன் ஒரு முன் கொண்டாந்துவார் கொண்டு வந்தார்.
okay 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 okay.
சில காரியங்களை என்னை வெளியில கொண்டு போனார், வெளியில பயன்படுத்தினாரு.
Praise God, praise God.
இது மாதிரி காரியங்கள் வந்து இது வந்து ஒரு வியாதி தான். ஆனாலும் அந்த அப்ப எங்களுக்கு புரியல.
Okay.
கர்த்தருடைய திட்டம் வந்து அதன் பிறகுதான் எங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதன் பிறகு தெரிய ஆரம்பிச்சிச்சு. நிச்சயமா வந்து இந்த வியாதியிலேருந்து இன்னைக்கு கர்த்தர் ஒரு பூரண சுகத்தை கொடுத்துருக்கிறாரு.
Praise God, praise God.
ஏன்னா இப்போ வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து நாங்கள் வருஷத்துக்கு ஒரு தடவை அது செக்கிங்காக தான் போகணும், செக்கிங்காக தான் போகணும்.
Okay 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 போதும்.
ஒரு பூரண ஒரு சுகத்தை கொடுத்துருக்கிறாரு.
ஆமென் ஆமென்.
அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு சிவியரா பரவன ஒரு வியாதி.
ஓ
அவங்க என்ன சொன்னாங்க, சிங்கப்பூருக்கு இதை ஒரு டெஸ்ட் அனுப்பிச்சாங்க.
ஓ
அனுப்பிச்சு மறுபடியும் ஏன்னா இதுக்கு இதோட மேல் சிகிச்சை செய்யணும் அப்படின்ட்டாங்க.
ஓகே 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 மெல்சிச்சு.
ஹீமோதெரபிக்கு மேல் சிகிச்சை செய்யணும் அப்படின்ட்டாங்க.
ஓகே ஓகே.
செய்யும் போது சிங்கப்பூருக்கு டெஸ்ட் எடுத்து மாதிரி டெஸ்ட் எடுத்து அனுப்பும்போது ஃபர்ஸ்ட் டெஸ்ட் வந்து நெகட்டிவ்னு வந்துருச்சு. அவங்க நம்பலை.
ஓ
எகைன் மறுபடியும் எடுத்து அனுப்புறாங்க சிஎம்சிலேருந்து.
ஓ சிஎம்சில இருந்து அனுப்புறாங்க. ஓ ஓ
எகைன் எடுத்து அனுப்புறாங்க. எகைன் எகைன் எடுத்துனா எகைன் நெகட்டிவ்னு வருது. எகைன் நெகட்டிவ் வந்தோன்னா, ஏன்னா எங்களை வச்சு ஒரு மருந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க.
ஓ
அந்த மருந்தை வந்து எங்களுக்கு பயன்படுத்தணும் சிஎம்சியில. ஏன்னா அந்த அந்த காலத்துல நாங்கள் தான் first patient.
Okay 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 okay.
அவங்க வந்து எங்களை அதில் தேர்ந்தெடுத்து இந்த மருந்தை உங்களுக்கு நாங்கள் பயன்படுத்துகிறோம் அப்படின்னாங்க.
ஓ
அது ரொம்ப பவர்ஃபுல்லான மருந்து, அது ட்ரையல் மெடிசன்.
ஓ ஓ ஓகே ஓகே.
அது ரொம்ப பவர்ஃபுல்லான மெடிசன்.
ஓ ஓ ஓ
அது ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தும். அது இன்னும் ஏன்னா இதுவே ரொம்ப ஹீட்டு, அது இன்னும் ரொம்ப அதிகம் ஏற்படுத்தும்.
ஓ ஓகே ஓகே. ஓ ஓ
அப்படிங்கும் போது தான் பாஸ்டர் வந்து ஜாப் பண்ணாங்க.
ஓ சரி சரி.
பாஸ்டர் வந்து அந்த பாஸ்டர் நம்ம தஞ்சாவூர் ரெண்டு பேரும் வந்து ஜாப் பண்ணிட்டு போனாங்க.
ஓகே ஓகே ஓகே.
ஜாப் பண்ணிட்டு போகும்போது
நம்ம பாஸ்டர்னா கைவல்யம் பாஸ்டர் சார், pastor Kaivalyam David.
கைவல்யம் பாஸ்டர் ஆமாம் வந்தாங்க.
Okay ஓ சரி சரி.
வந்து நீ தைரியமாக சைன் பண்ணு, கர்த்தர் அந்த பாதையில் உன்னை நடத்த மாட்டார்னு சொல்லிட்டு ஆமாம் சொல்லிட்டு போனாங்க.
ஆ பிரைஸ் god.
சொல்லிட்டு போகும்போது அதே நேரத்தில் அதே மாதிரி வந்து அந்த ஃபெயிலியர் ஆச்சு.
ஓ ஓ ஓ சரி சரி சரி.
ஃபெயிலியர் ஆச்சு. அந்த மெடிசன் நாங்கள் எடுத்துக்கல. கர்த்தரே என்ன பண்ணிட்டாரு, அவங்களே கூப்பிட்டு உங்களுக்கு கியூர், இந்த மெடிசன் எடுக்க வேண்டிய தேவையில்லை, கியூர்னு அவங்க சொல்லாமல் அந்த மெடிசன் எடுக்க தேவையில்லை, நீங்கள் போகலாம், நீங்கள் ஜென்ரல் செக்கிங் மட்டும் நீங்கள் வந்தால் போதும்னு சொல்லிட்டு எங்களை அனுப்பிட்டாங்க.
தேவையில்லை. ஓகே ஓகே. வந்த போதும். ஓ சரி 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 சரி.
அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். தொடர்ந்து அதுக்கப்புறம் செக்கிங் போயிட்டு இருக்கோம். இது வரைக்கும் கர்த்தர் அந்த பாதிப்புலேருந்து ஒரு பூரண ஒரு விடுதலையை கொடுத்தாரு.
Praise God, praise God.
கொடுத்து இன்னைக்கு வரைக்கும் வெளியில் நாங்கள் போய் புதுக்கோட்டையில் ஒரு டாக்டர்கிட்ட போயிட்டு ஜென்ரல் செக்கப்புக்கும் போனோம்.
Okay.
போகும்போது என் ஒய்ஃப் அவங்கள்ட்ட சொல்கிறாங்க, இது மாதிரி நான் வந்து கேன்சர் பேஷண்ட்டு, நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன்னா அவங்க நம்பலை.
ஓ
உண்மையிலேயே நீங்கள் கேன்சர் பேஷண்ட்டாக, உங்களை பார்க்க அந்த அடையாளமே தெரியலையே தெரியலையே அந்த அடையாளமே தெரியலையே உங்களுக்கு அப்படின்னா அப்புறம் தான் கேட்குறாங்க.
praise God, praise God, praise God, praise God. Ah
கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, நிறைய சிம்டம்ஸ் வந்து கேன்சர் பேஷண்ட்டுக்கு இருக்கும், அந்த சிம்டம்ஸ் எதுவுமே உங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லும் போது தான் கர்த்தர் இன்னும் எங்களை எங்க எங்க மூலமா எப்படி மகிமைப்பட்டார் அப்படிங்கிற அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும்.
okay okay. Praise God. மகிமைப்பட்டுட்டாங்கிறது தெரியும்.
இன்னும் எங்களை எப்படி விசேஷமா வச்சிருக்கிறார் மற்றவங்களோட அப்படிங்கிற காரியமும் எங்களுக்கு வந்து அது புரிஞ்சிச்சு.
Praise God. Okay okay.
ஏன்னா நாங்கள் அங்கே நிறைய பேரை பார்த்துருக்கோம், நேரடியாக பார்த்துருக்கோம்.
ம் ம்
அவங்க எவ்வளோ அவஸ்தைப்பட்டாங்க, அவங்களுடைய ஸ்கின் டோன் எப்படி இருக்கும், அவங்க என்ன கஷ்டப்பட்டாங்கிறத நாங்கள் பா பார்த்துருக்கோம்.
பலவீனங்கள். Okay okay
ஆனால் அந்த பாதையில எங்களை நடத்தலை. ஆனால் எங்களுக்கு அனுமதிச்சாரு, ஆஹ் அது மாதிரி பாதைகளை கர்த்தர் எங்களை நடத்தலை.
okay. Praise God, praise God, praise.
எங்களுக்கு அனுமதிக்கப்பட்டது நிமித்தம் அநேக காரியங்களை கர்த்தர் கற்றுக் கொடுத்தாரு. கற்றுக் கொடுத்து அதுக்கப்புறம் நாங்கள் என்ன செய்யணுங்கிறத எங்களோட பேசினாரு, அடுத்தது செய்ய வச்சார்.
Okay. ஓ
ஸோ இதனால வந்து நாங்கள் பாதிப்படைஞ்சோமானா இல்லை, பலன் அடைஞ்சோம்.
பலன் அடைஞ்சிருக்கிறீங்க.
பலனா
Praise God.
அதான் உண்மை. இது தைரியமா நான் சொல்றேன், அது அது பலன் தான் அடைஞ்சிருக்கும்.
ஓ ஓ
ஏன்னா நிறைய கரெக்ஷன்ஸ் எங்க வாழ்க்கையில வந்து இதை வச்சு செய்யறாரு.
ஓகே.
ஏன்னா கர்த்தர் சிச்சியாத பிள்ளைன்னு சொல்லிட்டு ஒரு வசனம் இருக்கு இல்லையா, அது வந்து அந்த வார்த்தை வேற.
ஓ ஆமா ஆமா.
அது ஸோ ஏன்னா அதை நாங்கள் எடுத்துக்கிறோம்.
ஓ
எங்களை சிச்சிப்பின் மூலமா கர்த்தர் வந்து சில காரியங்களை எங்களுக்கு கற்றுக் கொடுத்து அதன் வழியில எங்களை நடத்தினாரு.
ஓ
நிறைய கரெக்ஷன்ஸ் எங்களுக்குள்ள நடந்துச்சு.
ஓ ஓ
எங்க எங்க ரெண்டு பேருக்குள்ளேயுமே ஒரு நல்ல ஒரு கரெக்ஷன்ஸ் நடந்துச்சு.
பாண்டிங். ஓ ஓ
ரியலா வந்து நாங்க ஒருத்தர் ஒருத்தர் எவ்வளவு புரிஞ்சுக்கிறோங்கிறது அப்பதான் அப்பதான் தெரிய ஆரம்பிச்சு.
praise God, praise God.
ஒருத்தருக்குமே வந்து அது வரைக்கும் தெரியாத சில வந்து புரிதல் வந்து இருந்தது. ஸோ ஒரு லைஃப்லயுமே ஒரு வந்து ஒரு டேர்னிங் பாயிண்டாகவும் அது இருந்தது.
Okay okay okay. Super super super.
கண்டிப்பா வந்து அப்ப என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த வியாதியினுடைய தன்மை போய் கடைசியில கர்த்தர் எங்களை நடத்துற காரியங்களை குறித்து நாங்க அதிகமா பேச ஆரம்பிச்சோம்.
Praise God, praise God.
ஆமா, அதிக நேரங்கள் கிடைக்கும் போது ஆஹ் உட்காந்து ஜெபிக்க ஆரம்பிச்சோம்.
ஓ ஓ
ஒரு நாள்லாம் ட்ரீட்மெண்ட்டுக்காண்டி போயிருந்தோம். ஒரு நாள் ட்ரீட்மெண்ட்டு, மற்ற ரெண்டு நாள் சும்மா இருக்கணும், மூணாவது நாள் தான் அடுத்தது ட்ரீட்மெண்ட்.
ஓ
அப்போ அந்த ரெண்டு நாளும் கண்டினியூவா நாங்கள் வந்து தொடர்ந்து காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் கர்த்தரோட பேசுறது, கர்த்தரோட சமூகத்தில் அமர்ந்து இருக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு.
பிரைஸ் god. ஓ நல்ல வாய்ப்பு. ஓ
அதிகமா பைபிளை குறித்து தியானிக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு.
ஓ ஓ இந்த நாள்ல இந்த இந்த பலவீன நாட்கள்ல ஆண்டவரோட அதிகமா கனெக்ட் ஆக ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆமா ஆமா ஆமா, அதான் உண்மை, அதான் உண்மை.
Praise God.
அதிகமா கனெக்ட் ஆரம்பிச்சிச்சு. இன்னும் அது மட்டும் இல்லாம நிறைய சாங்ஸ் அந்த நேரத்துல கேட்டு கேட்டு கேட்டுக்கிட்டே கேட்டுக்கிட்டே இருக்கிறது.
Okay okay
so தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா வியாதின்னு ஒரு ட்ரீட்மெண்ட் இருந்தாலுமே கண்டினியூவா வந்து கர்த்தரோட தொடர்புலேயே இருக்குது.
ஓகே.
அதான் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் கர்த்தரோட தொடர்புல தூ காலையில எந்திரிச்சதுல இருந்து தூங்குற வரைக்கும் அந்த ஒரு தொடர்புக்குள்ளேயே இருக்கிறதுக்கு கர்த்தர் ஒரு வாய்ப்பை கொடுத்தார்.
Praise God, praise God. ஆண்டவரோட.
ஸோ இதன் மூலமா இதெல்லாம் எங்களுக்கு அப்ப தெரியல, நாங்க யதார்த்தமா செஞ்சுட்டு இருக்கோம் நாங்க நினைச்சுக்கிட்டு இருந்தோம்.
Okay okay okay.
ஆனா பின்னாட்களை உட்கார்ந்து இதெல்லாம் யோசிக்கும் போது கர்த்தர் இந்த வாய்ப்பை நமக்கு கொடுத்தாரு, இதை அனுமதிச்சிருக்கிறாரு, இப்படி நடத்தினாரு, இதன் மூலமா இந்த மாற்றங்களை நம்ம பெற்றுக்கொண்டோம்னு சொல்லி நாங்க வந்து ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறதுக்கு எங்களுக்கு அது ரொம்ப பிரயோஜனமா இருந்துச்சு.
Praise God, praise God, praise praise God. Oh praise praise God.
அதனாலதான் நான் சொன்னேன், இந்த இது பாதிப்புங்கிறத விட எனக்கு பலன் தான் சொல்லுவேன்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
கர்த்தர் வந்து ஒரு காரியத்தை நம்ம வாழ்க்கையில அனுமதிக்கிறாரு அப்படின்னா நிச்சயமா ஆரம்ப நாட்கள்ல பாதிப்புன்னு தெரிஞ்சாலுமே பின்னாட்கள்ல தான் தெரிஞ்சு அது பலன்.
பலன்.
ஏன்னா அவர் என்னை சிச்சித்து என்னை உருவாக்கியிருக்கிறார். எங்க ரெண்டு பேரையுமே சிச்சித்து உடைத்து உருவாக்கி இருக்கிறார், உடைத்து உருவாக்கி இருக்கிறார்.
Praise God, praise. உடைத்து உருவாக்கி இருக்கிறார், உருவாக்கி இருக்கிறார்.
அதான் சொல்ல முடியும்.
Praise God.
அன்னைக்கு நாங்க இருந்த கர்த்தருக்குள்ள இருந்த வாழ்க்கை வேற, இன்னைக்கு நாங்க கர்த்தருக்குள்ள இருந்த வாழ்க்கை இருக்கிற வாழ்க்கை வேற.
இப்ப இருக்கிற லெவல் வேற. Okay okay.
இன்னைக்கு பிள்ளைங்களுக்குள்ளும் அநேக காரியங்களை கற்றுக் கொடுக்க முடியுது, பிள்ளைங்களையும் நடத்த முடியுது, பிள்ளைங்களும் நிறைய புரிதலுக்குள்ள வந்திருக்கிறாங்க.
Praise God. வந்திருக்கிறாங்க.
அநேக ஜெபத்தின் மூலமா அநேக காரியங்கள் பிள்ளைங்களுக்குள்ள மாற்றம் வருமா அப்படின்னு யோசிச்ச காரியத்திலலாம் கர்த்தரே எளிதா மாற்றங்களை கொண்டு வந்தார்.
ஓகே. ஆரம்பத்துல போகும்போது பிள்ளைங்களுக்குமே கேள்வி இருந்திருக்கும்ல, ஏன் நம்ம ஜெபம் பண்றோம், ஆண்டவர் ஏன் அதை நமக்கு கொடுத்தாரு அப்படின்னு பிள்ளைங்களுக்கு கேள்வி இருந்திருக்கும்ல.
ஆ ஆமா ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா. என் சின்ன பிள்ளை எல்லாம் திடீர்னு மிட் நைட்ல எந்திரிச்சு உட்காந்து அழுகும்.
ஓ
அழுது, ஏன்பா நம்ம அம்மாவுக்கு மட்டும் இப்படி வரணும், மத்தவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்காங்களா, நம்ம அம்மாவுக்கு மட்டும் ஏன்பா அப்படி வரணும்னு சொல்லி அழுகும்.
அப்படி வரணும் கேட்பாங்க.
அழுகும் போது அந்த நேரத்துல கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் அப்புறமேல அது புரிஞ்சுக்கிச்சு.
ஓகே.
Oh, praise God, praise God, praise God.
ஆமா, புரிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாம இந்த ஆபத்து நேரத்துல யாரு நமக்கு உதவியா இருந்தாங்கங்கிற காரியத்தையும் கர்த்தர் நமக்கு காண்பித்தாரு.
Okay okay okay.
உண்மையான மனிதர்களை, உண்மையான ஒரு நட்பை, உண்மையான ஒரு உறவை, ஒரு ஃபெலோஷிப்பை வந்து நாங்க தெரிஞ்சு கொண்டோம்.
கண்டிப்பா கண்டிப்பாக.
யாரு எப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சு கொண்டோம்.
Praise God, praise God.
அதன் மூலமா கர்த்தர் வந்து என்ன சொல்றாரு, ஒரு நல்ல ஒரு ஃபெலோஷிப் ரிலேஷன்ஸை கொண்டாந்தார் கொண்டாந்தார்.
ஓ, கொடுத்தாங்க கொடுத்தாங்க. பிரைஸ்
அது மட்டும் இல்லாம அந்த நேரத்துல இவங்கெல்லாம் நமக்காக ஜெபிப்பாங்களா நினைச்ச நேரத்துல அநேகர் வந்து ஜெபிச்சாங்க, அநேகர் ஜெபிச்சாங்க, அநேகர் வந்து குழுவா ஜெபிச்சாங்க, தனிப்பட்ட முறையில ஜெபிச்சாங்க.
ஜெபத் ஓகே. ஓ ஓ ஜெபத்துல உங்களை தாங்கிறதுக்கு நிறைய மனிதர்களை கர்த்தர் எழுப்பினார்.
தொடர்ந்து ஆஹ் தாங்கிறதுக்கு இவ்வளவு பேர் நமக்காக இருக்காங்கிறது நம்ம இதை தெரிஞ்சுக்கிட்டோம்.
Praise God.
இத்தனை பேர் நமக்காக ஜெபிக்கிறதுக்கு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னோம்.
Okay okay okay
அது மிகப்பெரிய சந்தோஷமா இருந்துச்சு.
okay okay okay.
ஆஹ் அதுவும் ஒரு காரியம் நாங்க புரிஞ்சுக்கிட்டோம். ஏன் சொல்ல, அந்த பலன் சொல்றதுக்காக நான் சொல்ல வரேன்.
Okay, புரியுது.
இதெல்லாம் எங்களுக்கு கர்த்தர் கொடுத்த பலன். இத்தனை பேர் கர்த்தர் எங்களுக்காக ஜெபிக்கிறதுக்கு வச்சிருந்தாரு, எங்களை கரெக்ஷன் பண்ணியிருக்கிறாரு, ஆஹ் எங்களை வந்து அடுத்த நிலைக்கு நேரா எங்களை கொண்டு போயிருக்கிறாரு, பிள்ளைங்களோட வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறாரு.
Okay, praise God. Oh, praise God.
பினான்சியலா எங்களை வந்து எந்த விதத்திலையும் தலை குனிய விடலை கர்த்தர்.
Amen.
வந்து எந்த ஒரு விதத்திலையும் பினான்சியலா கஷ்டமான சூழ்நிலை, மிகப்பெரிய தொகை தான்.
Oh oh
ஆனாலும் அதை வந்து எப்படி சந்திக்க போறோம் அப்படிங்கிற பயம் இருந்துச்சுதான்.
okay okay.
ஏன்னா மற்றவங்களுக்கு ஆகிற செலவை விட என் மனைவிக்கு, ஏன்னா இங்கே ஒரு சகோதரி ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு போனாங்க, அவங்கள்ட்ட கேட்கும்போது அவங்க சொன்ன செலவு ரொம்ப அற்பமா இருந்துச்சு, ரொம்ப சொற்பம் சொற்பமான செலவா இருந்துச்சு.
Oh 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 okay okay okay.
ஆனா நாங்க போகும்போது எங்களுக்கு வந்து செலவு அதோட ட்ரிபிள் மடங்கு இருந்தது.
Oh
அவங்கள்ட்ட விசாரிக்கும் போது அவங்க சொன்ன விதம், இந்த இதுக்கு இதுதான் ட்ரீட்மெண்ட் அப்படின்ட்டாங்க.
oh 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 oh
ஸோ அது அந்த நேரத்தில் எங்களுக்கு அது கஷ்டமா இருந்தாலும் அந்த தேவைகள் எல்லாம் கர்த்தர் நேர்த்தியா சந்தி கர்த்தர் நேர்த்தியா சந்திச்சார் நேர்த்தியா சந்திச்சாரு.
கர்த்தரே கூட இருந்து சந்திச்சார். Praise God.
எந்த குறைவும் இல்லாதபடி கர்த்தர் வந்து எங்களை பார்த்துக்கிட்டாரு.
Okay okay.
அது மட்டும் இல்லாம நான் கூடவே இருந்து பார்த்துக்கிறதுக்கு என்னால முடியாது.
ஓ,
ஏன்னா ஒரு லேடிஸ வந்து ஒரு லேடிஸா இருந்து தான் பார்த்துக்க முடியும்.
கண்டிப்பா பார்த்துக்கிட்டு இருக்க முடியும்.
ஏன்னா ரொம்ப ரொம்ப பாதிக்கப்பட்ட நேரத்துல அந்த நேரத்துல கர்த்தரே ஒருத்தவங்களோட ஒரு குடும்பத்தோட கர்த்தரே பேசி அவங்களே வந்து எங்கள்கிட்ட தொடர்பு கொண்டு நான் அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்கள நாங்க கேட்கவே இல்லை கேட்கவே இல்லை.
ஓ ஷ, ஆ, ஓ ஓகே
யாரை நம்ம கேட்கறது, யாரு இப்போ நம்ம வரப்போறது அப்படிங்கிற சூழ்நிலையில கர்த்தரே அவங்களோட பேசியிருக்கிறார்.
ஓகே. ஆண்டவரே உங்களுக்காக பேசியிருக்கிறார்.
ஆஹ் பேசியிருக்கிறார். அவங்க சொன்னாங்க, கர்த்தர் தான் எங்களை போசினார், அதனாலதான் நாங்க வரோம், நாங்களா வரல அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லும் போது தெரிஞ்சுது.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஓகே.
சோ இதன் மூலமா கர்த்தர் வந்து அவர் சார்பில் நம்ம நிற்கும் போது நம் சார்பில் அவர் நிற்கிறாருங்கிற எல்லாத்தையும் ஆயத்தப்படுத்திட்டாரு.
உங்களை அங்கே கொண்டு போறதுக்கு முன்னாடி எல்லா விஷயத்தையும் கர்த்தர் ஆயத்தப்படுத்தி.
அதான் ஆயத்தப்படுத்திட்டார்.
Okay okay.
ஆயத்தப்படுத்தி நேர்த்தி அது வரைக்கும் நம்ம அவங்க அப்படி இருப்பாங்களா நமக்கு தெரியாது. ஆனாலும் அதன் பிறகு கர்த்தர் வந்து எங்களுக்காக பேசி கொண்டு வந்தார். ஏன்னா இதன் மூலமா அநேக காரியங்களை வந்து எங்களுக்கு கர்த்தர் வந்து வெளிப்படுத்தினார். மறுபடியும் மறுபடியும் சொல்றதுன்னா வெளிப்படுத்தினாரு.
Praise God, praise God.
பாதிப்பு நான் ஏன் சொல்ல வரேன்னா, பாதிப்புங்கிறோட பலன்னு சொல்ல வர்றது காரணம் நிறைய பலன்களை இதன் மூலமா நாங்க வந்து பெற்றுக்கொண்டோம்.
பலன். ஓகே, பாத்தீங்க. ஆமென் ஆமென்
பாதிப்பு ஒரு சைடு இருந்தாலும் அது பாதை, அங்க நாங்க நடக்க வேண்டிய பாதை.
ஆமென்.
அந்த பாதையின் மூலமா அநேக பலன்களை வந்து கர்த்தர் எங்களுக்கு கொடுத்தாரு. எங்க வாழ்க்கையிலும் பெரிய மாற்றங்களை கொடுத்திருக்கிறாரு.
Praise God,
இன்னைக்கு வரைக்கும் கர்த்தர் சாட்சியா வாழ வைத்துட்டு இருக்கிறாரு.
praise God.
அது மட்டும் இல்லாம நாங்க அநேக ஊழியங்களுக்கு இப்போ ஹவுஸ் விசிட் நாங்க போறோம். ஹவுஸ் விசிட் போகும்போது ஆஹ் அந்த வீட்டுக்கு எங்களுக்கு ஒரு ஒரு ஓப்பன் எப்படி கிடைக்குது அப்படின்னா, இந்த ட்ரீட்மெண்ட், இந்த வியாதி எங்களுக்கு இருக்குன்னு தெரிஞ்சனாலதான் அவங்க அலோவ் பண்றாங்க.
ட்ரீட்மெண்ட் மூலம். Okay okay okay.
அவங்க வீட்டுல யாராவது வியாதிப்பட்டவங்க இருக்காங்க அப்படின்னா நாங்களும் பாதிக்கப்பட்டோம், எங்களுக்கும் ஒரு சுகத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறான்னு சொல்லும் போது அவங்க வந்து அதை கேட்கறாங்க.
Praise God, praise God.
அவங்க வந்து கேட்கும் போது நாங்க எங்களுடைய விஷயங்களை சொல்லும் போது இதன் மூலமா கர்த்தரை சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பா கர்த்தர் எங்களை வச்சிருக்கிற இதை இதான் வச்சிருக்கிறான்னு எங்களுக்கு தெரியல.
அவங்களுக்கு இருக்குது தெரியாது. ஓகே
இப்ப அநேக சில ஏரியாக்குள்ளலாம் உள்ளார போக முடியாது, சில ஏரியாக்கெல்லாம் சொல்ல விரும்பல அந்த ஏரியாக்கள்.
ம் ஓகே ஓகே ஓகே.
அப்ப அந்த ஏரியாக்குள்ள நாங்க எங்களை எங்களை கூப்பிடுறாங்க.
ஓ ஓ ஓ
இப்போ நிறைய கூப்பிடுறாங்க. போகும்போதுன்னா அது ஒரே காரணம் என்னன்னா இந்த வியாதி தான்.
ஓகே ஓகே ஓகே.
இந்த வியாதியில ஆஹ் இப்ப சுகம் ஆயிருக்காங்க, எப்படி நடந்துச்சு, அவங்கள வர சொல்லுங்க வர சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க.
முன்னாடி அக்கா இப்படி இருந்தாங்க, இப்ப சுகமாயிருக்கிறாங்க. ஸோ வர சொல்லுங்க பாப்போம்.
வர சொல்லுங்க போது அவங்க வீட்டுல போய் நாங்க வந்து அவங்க வீட்டுல ஒரு நபரா உட்காந்து நாங்க பேசுறதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
Praise God, praise.
அநேக இடங்களுக்கு நாங்க அது மாதிரி போகிறதுக்கு. அப்ப நாங்க என்ன நினைச்சோம், ஊழியத்துல அவ்வளவுதான், ஊழியம் அது முடிஞ்சிருச்சு, அப்ப நம்மளுடைய கவனக்குறைவால விட்டுட்டோமா, இல்ல கர்த்தர் இதை அனுமதிக்கலையான்னு சொல்லி நாங்க ஒரு குழப்பத்துல இருந்தோம்.
ஓ வேற வச்சு ஓ அந்த பாதையில இப்ப நடத்துறாங்க.
கர்த்தர் இது உனக்கு ஊழியம் இல்லை, நான் உனக்கு வேற வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு கர்த்தர் எங்களை இப்ப இன்னைக்கு ஆஹ் இப்ப அதான் நான் பலன் சொல்றதுக்காக நான் சொல்ல வரேன்.
ஓ ஓகே ஓகே.
சோ நாங்க நினைச்சோம் இது எங்களுடைய பலவீனம், இனிமே அவ்வளவுதான், நம்ம விழுந்துட்டோம், இனிமே வந்து மத்தவங்க மத்தியில ஒரு அவசாட்சியா போயிட்டோம்.
ஓ
ஏன்னா அநே ரட்சிக்கப்படாத அநேக சொந்தக்காரங்க என்ன கேட்டாங்க, ஏசு ஏசுன்னு ஓடுனாங்களே, என்னாச்சு உங்களுக்கு, என்னாச்சு, என்ன செஞ்சிட்டாரு உங்களுக்கு, ஏன் நீங்க அவரை நம்பி தானே போனீங்க, அவர் தானே இருந்தீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. போனீங்களே இப்படி ஆச்சே என்ன ஆச்சு அப்படின்னு கேட்பாங்கல்ல.
ஏன்னா நாங்க ம- சொந்தக்காரங்க மத்தியில ரொம்ப வைராக்கியமா இருப்போம்.
Okay okay.
ஆஹ் உங்க அம்மா இறந்தப்ப கூட சில அங்க சாங்கியங்கள் சங்கன செய்யறதுக்கு ஒத்துக்கலை, யாருமே ஒத்துக்கலை.
ஓ ஓ ம் ம்
அப்படிங்கும்போது அவங்களுக்குலாம் ரொம்ப கோபம், இவ்வளோ இருந்தாங்களே, அதெல்லாம் அவங்க சொல்றாங்க.
ஓ
எல்லாமே வந்து
அப்படிலாம் ஏசு ஏசுன்னு போனீங்களே.
வைராக்கியம் ஏசு ஏசுன்னு இருந்தீங்களே, அந்த ஏசு உங்களுக்கு என்ன செஞ்சிட்டாரு அப்படின்னு கேட்கும்போது எங்களுக்கு அந்த இடத்துல எங்களுக்கு பதில் இல்லை.
ஓகே. ஓ ஓ
ஆனா இன்னைக்கு அவங்க எங்களை பாக்குறாங்க, இன்னைக்கு அவங்கள எங்களை பாக்குறாங்க.
Praise God.
சொன்னவங்களாம் இன்னைக்கு வந்து நாங்க எப்படி வாழ்றோம், கர்த்தர் எங்களை எப்படி வாழ வைக்கிறாரு, ஆஹ் அதே இடத்துல தலையை நிமித்துறாரு, நிமித்தி வைக்கிறாரு.
எந்த இடத்துல வெட்கப்பட்டோமோ அதே இடத்துல தலையை உயர்த்தி. ஆமென், ஆமென்.
சோ இதன் மூலமா அநேகருக்கு போய் இயேசுவை காண்பிக்கிறதுக்கு இது ஒரு பாதையா வைத்திருக்கிறாருன்னு அன்னைக்கு எங்களுக்கு தெரியல. பலன் இன்னைக்கு அதோட பலன் வந்து எங்களுக்கு தெரியுது.
Praise God, praise God.
இதன் மூலமா அநேகரை போய் சந்திக்கிறதுக்கும் அவங்களுக்காக போய் இந்த காரியத்தை சொல்லி ஜெபிக்கிறதுக்கும் கர்த்தர் இப்படி ஒரு வாய்ப்பை வச்சிருக்கிறார்.
Amen, amen.
இதற்கு நாங்க கர்த்தருக்கு நாங்க நன்றி சொல்றோம். அன்னைக்கு நாங்க எவ்வளவு வேதனைப்பட்டோமோ இன்னைக்கு கர்த்தரை அந்த அளவுக்கு எங்களுக்கு மனமகிழ்ச்சியா வச்சிருக்கிறார்.
Praise God. Amen.
அப்படியே அப்படியே ஒண்ணு எகெயின்ஸ்டா, dead Against, அப்படியே எந்த அளவுக்கு எங்களுக்கு வருத்தமோ ஒரு வேதனை இருந்ததோ இப்ப அந்த நினைப்பே இல்லை, அந்த வேதனையே இல்லை.
Okay okay. ஓ ஓ ஓ
கர்த்தர் இதனை கொண்டு ஒரு என்ன செய்ய நினைச்சாரோ அதை செஞ்சிட்டு இருக்கிறார்.
சாம்பலுக்கு பதிலாய் சிங்காரம், ஒடுங்கின ஆவிக்கு பதிலாய் துதியின் ஆடை.
சிங்காரம் துதியை நாவி, ஆமா கொடுத்துட்டு அவருடைய திட்டம் நமக்கு தெரியல, அதனால நம்ம வருத்தப்பட்டோம்.
Praise God. ஓ
இன்னைக்கு அவர் என்ன செய்யணும் எங்களை கொண்டு செஞ்சுட்டு இருக்கிறார்.
ஆமென், ஆமென்.
இன்னைக்கு புரியுது, ஓ இதுக்காக தான் அனுமதிக்கப்பட்டிருக்கு, கர்த்தர் இதுக்கு தான் எங்களை அனுமதிச்சிருக்கிறாரு, இது இந்த காரியங்களை எங்களை கொண்டு செய்யணும்னு தான் அனுமதிச்சிருக்கிறாருன்னு சொல்லி இன்னைக்கு நாங்க கர்த்தரை துதிக்கிறோம், கர்த்தருக்கு நன்றி உள்ளவங்களா இருக்கிறோம்.
Okay. Praise God, praise God. Amen, ஆமென்.
ஆமா, இன்னைக்கு வந்து இத கேட்கிற பார்க்கிற யாரா இருந்தாலும் சரி, நாங்க சொல்றது அப்படின்னா, கர்த்தரை நம்ம விசுவாசிக்கும் போது கர்த்தரால செய்யக்கூடாத காரியம் ஒன்றும் இல்லை.
ஒண்ணுமே இல்லை. Yes yes yes
ஆம், அவருக்கு அவருக்கு முன்பாடு ஒண்ணுமே இல்லை. நான் கூட நான் கேட்டிருக்கேன், ஏன் ஆண்டவரே உங்களுக்கு வல்லமை இருக்குல்ல, நீங்க அநேகரை சுகமாக்கியிருக்கீங்களா, ஏன் சுகமாக்கலன்னு சொல்லும் போது என் மனைவி அடிக்கடி என் மனைவி மூலமா நான் பலப்பட்டது, அதுக்காக நான் சொல்ல வரேன்.
okay okay okay
ஆஹ் கர்த்தரால சுகமாக்க முடியாது எல்லாம் கிடையாது, அவரால் சுகமாக்க முடியும். அவர் சுகமாக்கல அப்படின்னா நிச்சயமா ஏதோ ஒரு திட்டம் இருக்குப்பா, அதனால வந்து நீங்க என்னன்னு காத்துருங்க, நிச்சயமா வந்து ஆஹ் நம்ம அவரை வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணாதீங்க.
okay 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 okay
ஏன் எனக்கு சில நேரங்கள்ல நான் மனுஷிகத்துல அப்படி வரும்போது என் மனைவி சொன்ன வார்த்தை, அப்ப அவங்க எனக்கு என்னன்னா பாதிக்கப்படுற அவங்களே இவ்வளோ தைரியமா கர்த்தர் மேல விசுவாசமா இருக்கும்போது நான் ஏன் விசுவாசமா இருக்கக்கூடாது, என்னை இன்னும் அதிகமா விசுவாசத்துக்குள்ள வளர்க்கறதுக்கு இதுவும் ஒரு காரணமா இருந்தது.
இருக்கும்போது
நான் பலன் சொல்ல வந்ததுக்காக நான் சொல்றேன்.
okay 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 okay
அப்போ நான் விசுவாசத்துல நான் சோர்வடைஞ்சு இருந்தாலும் இன்னும் விசுவாசத்துல நான் பலனடைகிறதுக்கு இந்த பாதை எனக்கு ஒரு பிரயோஜனமா இருந்தது.
praise God, praise God, praise God.
இன்னைக்கு கர்த்தர் வந்து நடத்துறாரு, இன்னைக்கு அநேகருக்கு சாட்சியா வச்சிருக்கிறாரு.
ஆமென் ஆமென்.
நிச்சயமா வந்து இதன் மூலமா பாக்குற யாரா இருந்தாலும் நான் சொல்றது என்ன அப்படின்னா, கர்த்தர் ஒரு காரியத்தை அனுமதிக்கிறார் அப்படின்னா சந்தோஷமா ஏத்துக்குங்க. நாங்க ஏத்துக்கல, அதனால நான் சொல்ல வரேன், பலன் இருக்கு.
Okay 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 இருக்கு.
அந்த பலனை பின்னாடி இன்னைக்கு நான் அனுபவிச்சு இன்னைக்கு நான் சொல்றேன் சாட்சியா.
ஆமென்.
நான் முன்கூட்டியே நான் அதை தெரிஞ்சிருந்தேன்னா இன்னும் நான் மகிழ்ச்சியா இருந்திருப்பேன். இன்னும் அநேக காரியங்களை கர்த்தர் எனக்கு முன்கூட்டியே செஞ்சிருந்திருப்பார்.
செஞ்சிருப்பாரு. Okay
ஏன்னா நான் எனக்கு ஒரு காலங்கள் கொடுக்கப்பட்டு அதன் அதுக்கப்புறம் தான் கர்த்தர் எனக்கு இந்த பலனை கொடுத்தாரு.
ம் ம் okay okay
so நிச்சயமா கர்த்தரால முடியாத காரியம் ஒன்றும் இல்லை.
praise God, praise God.
கர்த்தர் எல்லாவற்றையும் செய்ய வல்லமை உள்ளவர்.
Amen amen ஆமென்.
ஆமென்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் அக்கா.
நன்றி.
ஆண்டவர் உங்க வாழ்க்கையில இப்படிப்பட்ட அற்புதங்களை செஞ்சு உங்களை சாட்சியா வச்சு வச்சிருக்கிறதுக்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். இப்படி நீங்க சாட்சியா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் அப்படிப்பட்ட பாதையில ஆண்டவர் உங்களை கொண்டு வந்திருக்கிறார்.
ஆமென், ஆமென். உண்மை, உண்மை, உண்மை.
சோ இப்ப நீங்க செய்யற ஊழியங்கள்ல அநேக வீடுகளுக்குள்ள போறீங்க, நான் விசுவாசிக்கிறேன். ஆமா, நீங்க போக முடியாத வீடுகளுக்குள்ள இந்த சாட்சி வந்து அநேக குடும்பங்களுக்குள்ள போகும்.
போகும். கண்டிப்பா, கண்டிப்பா,
நிச்சயமா இந்த சாட்சி அநேகரை சுகப்படுத்தும்.
கண்டிப்பா, நிச்சயம்.
ஆண்டவர் அப்படி கிரியை செய்வார். பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு நாங்க சொல்றோம், ஆண்டவரால செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒண்ணுமே இல்லை. இவங்க வாழ்க்கையில அற்புதம் செய்தவர், இவங்க வாழ்க்கையில சுகத்தை தந்தவர், உங்க வாழ்க்கையிலையும் அவர் உங்களுக்கு சுகத்தை தர அவர் போதுமானவராக இருக்கிறார். நாங்க உங்களுக்காக ஜெபம் பண்றோம். நிச்சயமா ஆண்டவர் உங்களுக்கு சுகத்தை தருவார். நீங்களும் இவர்களை போலவே ஒரு சாட்சியா இருப்பீங்க. உங்களுக்காக நாங்க ஜெபிக்கட்டுமா? கிருபையும் இரக்கம் நிறைந்த நல்ல ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நல்ல நேரத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, அருமையான சகோதரிக்கு நீங்க செய்த அற்புதமான காரியங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு ஆண்டவரே நீங்க சுகத்தை தந்து இம்மட்டுமாய் சாட்சியா வைத்திருக்கிறீங்களே, அதே போல ஆண்டவரே உபத்திரவத்தின் பாதையில, வேதனையின் பாதையில அவஸ்தைகளின் மத்தியில ஆண்டவரை நொறுக்கப்பட்டு இருக்கிற உம்முடைய மக்களை கர்த்தர் பார்க்கிறீங்க. ஆண்டவரே, யாரெல்லாம் இந்த சாட்சியை பார்க்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையில நீங்க செய்ய போகிற மாற்றங்களுக்காக ஸ்தோத்திரம், நீங்க செய்ய போகிற அற்புதங்களுக்காக ஸ்தோத்திரம். இப்பொழுதே உம்முடைய பிள்ளைகளை தொட்டு சுகப்படுத்தும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய வல்லமை ஆண்டவரே இப்பொழுதே உம்முடைய பிள்ளைகளை தொடும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்க தொடுவீராக, நீர் தொடுவீராக. நீங்க அப்படி செயல்படுகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரை செய்த மகிமையை போல, சாட்சிகளைப் போல இன்னும் அநேக சாட்சிகளை கேட்க கர்த்தர் கிருபை பாராட்டும். ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். ஆமென்.
நிச்சயமா நீங்க விசுவாசிங்க, இவங்களுக்கு அற்புதம் செய்த ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார், உங்களையும் சாட்சியாய் நிறுத்துவார். God bless you.